அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata. இன்றைக்கி நம்மளோட ராஷி கலாட்டாவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக டேஸ்டான சக்கரை அதிரசம் எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, நாம இன்றைக்கி 500 அதிரசம் சுட்டு பேக் பண்ண போகிறோம். 6 மணி நேரம் முன்னாடியே நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, அரிசியை நல்லா வந்து கழுவிட்டு நல்லா தண்ணியில் வந்து 6 மணி நேரம் ஊற வச்சு அந்த தண்ணி நல்லா ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் சுக்காவாக புழிஞ்சு எடுத்து கீழே வந்து ஒரு காட்டன் துணி மாதிரி ஒன்று போட்டு நல்லா ஃபேன் காற்றுல வந்து அரிசியை வந்து இது போல் வந்து நல்லா ஃபேன் காற்றுல உலர விடணும். நல்லா வந்து அரிசியை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஃபுல்லாக நம்ம கைகளை வச்சு இது போல் கீழே இருக்க அரிசியை மேலேயும் மேலே இருக்க அரிசியை வந்து கீழேயும் நம்ம என்ன பண்ணணும்னா அதை ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி விடும்போது என்ன ஆகும், ஈக்குவலாக எல்லா அரிசியில் இருக்க தண்ணியும் வந்து ட்ரை ஆகும். ஸோ நமக்கு வந்து அதிரசம் வந்து நல்லா சூப்பராக வரும் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து எத்தனை கிலோ அரிசி எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 கிலோ அரிசி எடுத்திருக்கோம். 3 கிலோ அரிசிக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 100 அதிரசம் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து 15 கிலோ அரிசி வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இதுக்கு வந்து சர்க்கரை வந்து எப்படி மெஷர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்ல ஸ்வீட்டாக வேணும்னா 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ சர்க்கரை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அல்ல உங்களுக்கு ஸ்வீட் வந்து மீடியமாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். 15 கிலோ அரிசிக்கு வந்து 50 ஏலக்காய் 50 சுக்கு வந்து போதுமான அளவு. இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து நம்ம அரிசி கூடிய மிஷினில் போட்டு அரைச்சிட்டு வரணும். அரிசி வந்து பக்குவம் ஆயிடுச்சா அப்படின்னு எப்படி பார்க்கறதுனா, இது போல் அரிசியை வந்து கையில் பிடிச்சி பார்த்தோம்னா அரிசி வந்து ஒன்று கூட வந்து ஒட்டக்கூடாது. இந்த மாதிரி ஒட்டாமல் இருந்துச்சுன்னா உடனே கடையில் குத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் சொன்ன மெஷர்மெண்ட், எங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸ்வீட் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக இருந்தால் போதும். எங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் வந்து தேவைப்படாது கிடையாது. ஸோ வந்து நாங்கள் என்ன பண்ணிக்கிறோன்னா, நாங்கள் 15 கிலோ இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 13.5 கிலோ 12.5 கிலோ சர்க்கரை வந்து நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் சர்க்கரை வந்து நீங்கள் பாகு காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா இது போல் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களால் வந்து ஈஸியாக வந்து பாகு காய்ச்சதுக்கு இது போல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். சப்போஸ் வந்து ரொம்ப வந்து பாகு காஞ்சிட்டாலும் மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும்னா தண்ணி ஊற்றி அந்த பாகு வந்து இலகுவாக்கணும். ஸோ வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்து இது போல் கிண்டி விட்டு கிண்டி விட்டு செக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம பாகை வந்து தண்ணியில் ஊற்றினோடனே இது போல் கரையவே கூடாது. கரைஞ்சிச்சின்னா வந்து adhirasam வந்து அப்படியே ஒட்டி வராது, பிரிஞ்சிரும். இப்போ வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து தண்ணியில் ஊற்றினோடனே அந்த சர்க்கரை தண்ணியில் ஊற்றினோடனே கரையுது. ஸோ வந்து பாகு வந்து ரெடி ஆகலை. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம். நம்ம கிண்டி முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து தண்ணியில் ஊற்றி பார்த்தோம்னா அந்த சர்க்கரை வந்து கீழே வந்து அப்படியே நின்றுச்சு. ஸோ வந்து பாகு வந்து நமக்கு வந்து ஒரு இளம் பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இளம் பாவில் வந்து இது போல் மாவு போட்டு கிண்டும் போது என்ன ஆகும்னா நல்லா நமக்கு அதிரசம் வந்து கடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம மீடியமான பதத்தில் வந்து பாகு எடுத்தோம்னா கொஞ்சம் அதிரசம் வந்து மொறு மொறுன்னு இருக்கும். ஆனால் இது போல் இளம் பாவு எடுத்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இளம் பாவு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு வந்து இது போல் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணிக்கணும், அந்த ஃப்ளோர் அரிசி மாவு இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இது போல் நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு வந்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணணும். நம்ம ஒரடியாக போட்டு கிண்டக்கூடாது. நம்ம வந்து என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தான் இது போல் வந்து கிண்டிகிட்டு இருக்கணும். உங்ககிட்ட இது போல் துடுப்பு இல்லைன்னா கரண்டியை வச்சு கூட நல்லா வந்து நீங்கள் வந்து கிண்டி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதை ஒரு 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் அப்படியே விடணும். அப்போ தான் வந்து மாவு புளிக்கும். ஸோ மேலே வந்து ஒரு காட்டன் துணி வச்சு சுற்றி விட்டுக்கலாம். இப்போ காலையில் ஆயிடுச்சு, நம்ம நைட்டு செஞ்சு வச்சிட்டோம். இப்போ காலையில் ஒரு 10 மணி நேரம் கழித்து இது போல் ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா வந்து பிசைஞ்சிக்கணும். அந்த மாவை வந்து ஃபுல்லாக நல்லா பிசைஞ்சிட்டு இது போல் பால் கவரோ அப்படி இல்லைன்னா எண்ணெய் கவரோ எதனா ஒன்று எடுத்து நல்லா எண்ணெய் வந்து கொஞ்சம் மேலே அப்ளை பண்ணி நல்லா வந்து இது போல் வந்து தட்டி கொடுத்துக்கணும். நல்லா உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த சைஸ் முன்னாடியே டிசைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இது போல் வந்து பால் கவரில் எண்ணெய் கவரில் நீங்கள் வந்து தட்டி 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 ஒரு ஆள் தட்டி தட்டி கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா ஒரு ஆள் எண்ணெயில் போட்டுக்கிட்டே இருக்க வந்து கரெக்டாக இருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஆர்டர் வந்து செய்கிறோம். ஒரு 500 அதிரசம் கிட்ட வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஒரு 2-3 பேராக செய்யறதுனால நாங்கள் ஒரு ஆள் தட்டிக்கிட்டே இருந்தோம். ஒரு ஆள் வந்து என்ன பண்ணாங்கன்னா எண்ணெயில் வந்து போட்டு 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 எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒன்று போட்டு ஒரு 2 செகண்ட் கேப் விட்டுட்டு தான் வந்து இன்னொன்று போடணும். நம்ம உடனே உடனே வந்து நம்ம போட்டோம்னா ஒன்றோட ஒன்று வந்து அப்படியே ஒட்டிக்கும். ஸோ அதிரசம் வந்து டேமேஜ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம எண்ணெயில் போட்டதை வந்து நல்லா திருப்பி திருப்பி வந்து நல்லா வந்து வேக வச்சுக்கணும். நமக்கு வந்து அதிரசம் வந்து எல்லா சைடும் வந்து ஈக்குவலாக வெந்து வரணும். நமக்கு வந்து ஃப்ளேம் பார்த்திங்கன்னா வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. அதிரசம் வந்து மேலே வந்து தீஞ்சி வரும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் தான் நமக்கு வந்து என்ன ஆகும்னா அதிரசம் நல்லாவே உள்ளேயும் வெளியவும் எல்லா இடமும் ஈக்குவலாக வெந்திருக்கும். ஸோ வந்து ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு சைடு வந்து வெந்து முடிஞ்சிருச்சு. இன்னொரு சைடு வந்து நம்ம என்ன பண்ணலாம், நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுட்டு நெக்ஸ்ட்டு புது அதிரசத்தை வந்து போட ஆரம்பிச்சிடலாம். இது போல் தான் கொஞ்சம் ஒன்று வந்து நல்லா வெந்த பிறகு தான் நம்ம வந்து போடணும். நெக்ஸ்ட்டு இது போல் ஒரு ஜல்லடை வச்சு நம்ம அதிரசத்தை எண்ணெயிலேருந்து எடுத்து எடுத்து இது போல் வந்து நம்ம அமுக்குனா தான் வந்து ஒரு சொம்போ இல்லை ஒரு நல்ல வெயிட்டான பொருளை வச்சு நம்ம அமுக்குனோம்னா அந்த அதிரசத்துக்குள்ளே இருக்கிற எண்ணெயும் வந்து வெளியாகிடும். ஸோ நமக்கு வந்து எண்ணெய் வந்து ரொம்ப மிச்சமாகும். நம்ம அப்படியே அந்த எண்ணெயோடு நம்ம அதிரசத்தை வச்சா அது ஒரு மாதிரி எண்ணெய் சிகிடடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து அதிரசத்தை வந்து அந்த எண்ணெய் என்னதான் வடிச்சிட்டாலும் அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். ஸோ இது போல் வந்து ஒரு அகலமான பாத்திரம் இல்லை இந்த ஓட்டை அண்ணன் கூட இல்லை கூடை இது போல் இதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வந்து அடுக்கி வச்சிடணும்.
அப்படி இல்லைனாலும் உங்கள் வீட்டில் இது போல் ஒரு காட்டன் துணி வந்து விரித்து அது மேலே பேப்பர் போட்டு கூட நீங்கள் வந்து அதிரசத்தை வந்து ஃபுல்லாக வந்து என்ன பண்ணலாம், அடுக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா இருக்கிற எண்ணெய் ஃபுல்லாகவே அந்த காட்டன் துணியே நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். நீங்கள் வந்து ஒரு 3 to 4 hours வந்து அப்படியே விட்டுடுங்க சுட்டு வச்ச பிறகு. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பேக் பண்ண ஆரம்பித்தோம்னா தான் அதிரசத்தில் எண்ணெய் இல்லாமல் இருக்கும். நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த காட்டன் துணியை எண்ணெய் எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். இல்லைனா இது போல் கூடைக்கு கீழே கூட நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு பிளேட் மாதிரி வச்சிட்டோம்னா அந்த பிளேட்டில் கூட எண்ணெய் எல்லாம் கலெக்ட் ஆகிடும். இப்போ சூப்பராக நம்ம வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒவ்வொரு பேக்கெட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு அதிரசம்னு சொல்லிட்டு நம்ம மொத்தம் 250 பேக்கெட் வந்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். 500 அதிரசம். ஒரு அதிரசத்தோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம 10 to 12, சின்ன அதிரசமாக இருந்தால் 10 ரூபாய்க்கும் பெரிய அதிரசமாக இருந்தால் 12 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு எப்படி ஆர்டர் பண்ணோம் அப்படின்றத வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்குன்னா அதிரசம் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மெத்தடை வச்சு நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து அதிரசம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக அதிரசம் நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for watching. Keep supporting our channel Raasi Galata.